ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை காலையில் நான் என்னென்ன வேலை பார்த்தேன் அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். மார்னிங் எந்திரிச்சு ப்ரஷ் பண்ணிவிட்டு போய் வாசல் கூட்டி தொளிச்சு எங்கள் வீட்டு வாசல்லையும் அப்புறம் பக்கத்தில் இருக்கு இல்லையா, நாங்கள் பக்கத்தில் வந்து வாடகைக்கு விட்டுருக்குறோம், அந்த வாசல்லையும் கோலம் போட்டுட்டு அப்புறம் மரத்து முன்னாடியும் போய் கோலம் போட்டுட்டு அப்புறம் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன். கரெக்டாக வந்து நான் 5 o'clock எந்திரிச்சேன். இந்த கோலம் போட்டு வர்றதுக்கு எனக்கு வந்து மணி 5:30 ஆயிடுச்சு. 5:30 ஆனதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து பூஜை ரூமில் வந்து எப்பயுமே வந்து வெள்ளி செவ்வாய்னா விளக்கு போடுவேன். மற்ற நாள்னால் பத்தி மட்டும் ஏற்றி சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் கிச்சன் சைடு வந்துட்டேன். கிச்சனில் வந்து இன்றைக்கி வந்து என் பொண்ணுக்கு பிறந்த நாள், அதனால் வந்து சிம்பிளாக இன்றைக்கி எதுவுமே நான் சமையல் பண்ணலை, வெந்நி மட்டும் போட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஏன் தண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாமிரபரணி தண்ணி ஃபில்டரில் ஊற்றி வச்சது தனியாக இருக்குது. இது வந்து தாமிரபரணி தண்ணி ஃபில்ட்ரு நேற்று வாங்கிட்டு வந்து ரொம்ப எடுத்துகிட்டு வந்தது ரொம்ப மண்டியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ இதில் வந்து நான் கேரளாவிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த பதிமுகம் மரத்தூள் இருக்கு இல்லையா, அதை தான் கொஞ்சோட போட்டு முதல்ல வெந்நியை போட்டு வச்சுட்டு, ஏன்னா வெந்நி ஒரு டம்ளர் காலையில் எந்திரிச்சு குடிப்பேன், அதனால முதல்ல வெந்நியை போட்டு வச்சுட்டு இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு. பதிமுகம் போட்டதுக்கப்புறம் தண்ணி பாருங்கள் எப்படி எந்த மாதிரி கலரில் வருதுன்னு பாருங்கள். ரொம்ப போட வேண்டாம், ஒரு பிஞ்சு நம்ம இந்த 2 விரல்ட்டு எடுத்து ஒரு பிஞ்சு போட்டாலே போதும். தண்ணி வந்து நம்மளுக்கு கலர் சேஞ்ச் ஆயிரும். நல்ல இம்யூனிட்டி பவரே, நல்லா ஸ்கின் க்ளோயிங் நல்லாயிருக்கும் இந்த தண்ணி. கேரளா சைடு போனீங்கன்னா கட்டாயம் வாங்குங்க. அப்புறம் தண்ணியை வந்து அடுப்பில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, துணியெல்லாம் வேறு அப்படியே நேற்று ஃபுல்லாக எங்கள் ஊர் சைடு மழை, துணியே துவைக்க முடியலை. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி துணி துவைக்கலான்னு சொல்லிட்டு பார்த்தேன். கொஞ்சம் மழை இல்லாமல் இருந்தது. சரி இன்றைக்கி துணி துவைக்கலான்னு சொல்லி நினச்சேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஃபில்ட்ரு. இந்த தண்ணியில் இது ஃபில்டரில் ஊற்றி எடுக்கிறப்போ வந்து தண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா தெளிவாக இருக்கும். அது ஃபில்டரில் நேற்று தான் ஊற்றி வச்சுருக்குறோம். நான் இது வந்து ஃபில்டரில் எடுக்காமல் அப்படியே கொண்டு வந்த தண்ணியை நேற்று ஃபுல்லாக நல்லா அடியில் பார்த்தீங்கன்னா ஒரே அந்த தாமிரபரணி தண்ணி வருது இல்லையா, அடியில் அந்த டஸ்ட் இருக்கும், மேலே மட்டும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து நான் பதிமுகத்தை போட்டு வச்சுருக்கிறேன். சரின்னு சொல்லிட்டு இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் சமையல் இல்லையேன்னு சொல்லிட்டு அழுக்கு துணியெல்லாம் போய் எடுத்துக்கிட்டு மணி பார்த்தீங்கன்னா அப்போ 5:45 வெளியில் போய் கேட்டை திறந்து பார்த்தா கிச்சன் சைடு வெளியில் போனால் ஒரே இருட்டு பார்த்துக்கோங்க, ஒன்றுமே தெரியலை. சரி நம்ம இப்போ துவைக்க போகிறது இல்லையா, ஊர் தானே வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருட்டுக்குள்ளேயே போய் நான் போய் என்ன செஞ்சேன், பக்கெட்டில் தண்ணி பிடிச்சி சர்ஃப் பொடி போட்டு ஊற வச்சுட்டேன். வாஷிங் மிஷினில் இப்போ துவைக்கிறது கிடையாது, ஏன்னா வாஷிங் மிஷின் சரியாக வந்து டஸ்ட்டெல்லாம் எடுக்க மாட்டேங்குது. துணியெல்லாம் போட்டு பவுடரை கழுகி போட்டு ஊற வச்சாச்சு. அந்த இருட்டுக்குள்ளேயே போய் அதை அந்த வேலையை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடெல்லாம் கொஞ்சம் குப்பையாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு பெருக்குமாறு எடுத்து வீட்டெல்லாம் கூட்டணும்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் ரூம்லேருந்து store room, bedroom, hall, kitchen, Pooja room எல்லாமே வந்து நீட்டாக கூட்டி அதையும் க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிச்சன் சைடு வந்து பார்த்தோன்னா கிச்சன் வந்து கொஞ்சம் இந்த 4-5 நாள் அங்கிட்டு போனதுனால கிச்சனை சரியாக யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்தது. சரி அதையும் க்ளீன் பண்ணணும். இந்த கபோர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பூரா ஒரே கசகசன்னு கிடந்தது. சரி கபோர்டை க்ளீன் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு கபோர்டை க்ளீன் பண்ணேன். கபோர்டை க்ளீன் பண்ணிட்டு பார்த்தா பாத்திரங்கள்லாம் நேற்று சாப்பிட்ட அந்த பழைய குழம்பு எல்லாம் எடுத்து கொட்டிட்டு அந்த பாத்திரங்கள்லாம் சிங்கில் போட்டு பாத்திரம் விளக்க வேண்டிய வேலை வேறு இருந்துச்சு. பாத்திரத்தெல்லாம் விளக்கி முடிச்சுட்டு சிங்கை நல்லா நீட்டாக கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷின் மேலே நிறைய திங்ஸ் குப்பையாக கிடந்தது. அதையும் எடுத்து நீட்டாக ஒதுங்க வச்சு நல்லா வாஷிங் மிஷினை தொடச்சி விட்டு, அப்புறம் கிச்சன் பார்த்து சொன்னேன் இல்லையா டஸ்ட்டாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அதையும் நீட்டாக தொடச்சி அந்த மளிகை ஜாமான் போட்டு வச்ச அந்த டப்பாக்கள்லாம் அந்த 4-5 நாள் இல்லாத இந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு அப்புறம் என் பொண்ணுக்கு தோசை தான் இன்றைக்கி மதியத்துக்கும் 2 தோசை தான் கொடுக்க போகிறேன். காலையிலையும் தோசை தான். ஏன்னா வந்து மதியானம் தான் நான் சிக்கன் வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் சமைக்கணும். இன்றைக்கி என் பொண்ணோட பிறந்த நாள்னு சொன்னேன் இல்லையா, நிறைய பேர் என் பொண்ணுக்கு விஷ் பண்ணுங்கள். என் பொண்ணு 9th standard படிக்கிறான். அவள் லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லி விஷ் பண்ணுங்கள். அப்புறம் மல்லி சட்னியும் வச்சு அவளுக்கும் சாப்பிட கொடுத்தாச்சு. ஸ்கூலுக்கு வந்து 2 தோசை வச்சு மல்லி சட்னி வச்சு கொஞ்சம் இஞ்சி பூண்டு ஊறுகாய், இஞ்சி ஊறுகாய் வச்சு ரெடி பண்ணியாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.